நாளைக்கான வீடியோக்கான ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஒரு பக்கம் பார்த்தா நம்ம வள்ளி வந்து ரேணுகாவுக்கு வந்து சத்தியம் பண்ணி கொடுக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம ஜானகி இருக்காங்கல்ல, அவங்கள வந்து வேதா வந்து அடித்து ஒரு இடத்துல வந்து கடத்தி வச்சுருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து கல்யாணம் தான் வந்து ஒரே முகூர்த்தத்தில் சாயங்காலமே நடத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரத்னம் வந்து முடிவு எடுத்துட்டார்ல. சரின்னு சொல்லிட்டு எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிடுறாங்க. ஆனால் ரேணுகாவுக்கு வந்து மனசே சரியில்லை. என்னடா இது, நம்ம கல்யாணம் பண்ணி வேலனை வந்து நம்ம அடைஞ்சிடலான்னு பார்த்தா நடக்கவே இல்லையே. எனக்கு என்னமோ இதுக்கு பின்னாடி வந்து வள்ளி இருக்காளான்னு தோணுது. வள்ளியை நினச்சிக்கிட்டு தான் வேலன் வந்து கல்யாணத்தில் வந்து தாலி கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து டவுட் வந்தது. இதை போய் வள்ளிக்கிட்டே பேசிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக வந்து வள்ளி இருக்கிற ரூமுக்கு வந்து ரேணுகா வந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. அங்கே போன உடனேயும் எனக்கு என்னமோ ஓ மேலே தான் டவுட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு ரேணுகா வந்து சொல்கிறாங்க. என் மேலே என்ன டவுட்டு, என் மேலே எதுக்கு நீ வந்து சந்தேகப்படுற அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து கேட்குறாங்க. ஆமாம், காலையில் என் கல்யாணம் நின்னது காரணம் பின்னாடி நீ இருக்கிறேன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் எல்லாம் ஒன்றுமே பண்ணலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இல்லை, இன்னும் வந்து நீ வந்து வேலனை வந்து லவ் பண்ணிக்கிட்டு இருக்க, வேலனும் உன்னை லவ் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன், அதனால தான் உன்னை நினச்சிக்கிட்டு காலையில் வந்து அப்படி பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், நானும் வேலனும் வந்து லவ் பண்ணது என்னமோ உண்மை தான். ஆனால் இதுக்கு பின்னாடி நாங்கள் இல்லை, சரியா? இது வந்து சந்தர்ப்ப சூழ்நிலையினால் நடந்திருக்கு, தேவையில்லாமல் வந்து இதையும் அதையும் வந்து மேட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காத அப்படிங்கிற மாதிரி வந்து வள்ளி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா, அப்படின்னா எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகா வந்து கேட்குறாங்க. என்ன சத்தியம் கேட்குற அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் எனக்கும் வேலனுக்கும் வந்து கல்யாணம் முடிய போகுது, அதுக்கு இடையில நீ வந்து எந்த குளறுபடியும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகா வந்து கேட்குறாங்க. ஓ சத்தியம் தானே உனக்கு பண்ணி கொடுக்கணும், வா சத்தியம் பண்ணி கொடுக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு பார்த்தா நம்ம வள்ளி வந்து சத்தியம் பண்ணி கொடுத்துட்றாங்க. சூப்பர், இதை தான் நான் எதிர்பார்த்தேன், இனிமேல் வந்து நான் உன்னை நம்புகிறேன், இனிமே நீ வந்து ரஞ்சித்து கூட சேர்ந்து நல்லபடியாக வாழணும் வள்ளி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து இவங்க வந்து போயிடுறாங்க. ரேணுகா வந்து போயிடுறாங்க. அடுத்து வந்து நம்ம வேதா வந்து பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது வந்து ஜானகி இந்த கல்யாணத்துக்குள்ளே வந்து அவள் கதையை முடிச்சிடணும், இல்லைன்னா அவள் இருந்தாலும் இந்த கல்யாணத்தை நடத்த விட மாட்டா, ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. கூட்டுக்கு வந்து நம்ம ரேணுகாவை சேர்த்துக்கிறாங்க. எப்படியாவது வந்து ஜானகியை தூக்கி நம்ம ஏதாவது பண்ணாதான் இந்த கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொன்னோடனே அவங்களும் சேர்ந்துக்கிறாங்க. ஜானகி வந்து ரெஸ்ட் ரூமே எங்கேயோ போயிட்டு வர்ற மாதிரி காட்டுறாங்க. கரெக்டாக ரூம்லேருந்து வெளியில் வராங்க. அந்த நேரத்தில் ரேணுகாவும் வேதாவும் சேர்ந்து அவங்களோட தலையிலே அட்டாக் பண்ணிடுறாங்க. அட்டாக் பண்ணோடனே அவங்க அந்த இடத்துலேயே மயங்கி விழுந்துடுறாங்க. மயங்கி விழுந்தோடனே அவங்கள தூக்கிட்டு போயிடுறாங்க. தூக்கி கொண்டு போய் ஜானகியை வந்து ஆள் இல்லாத ஒரு ரூம் மாதிரி இருக்குது, அந்த சேரில் உட்கார வச்சிடுறாங்க. உட்கார வச்சு கயரை வச்சிடலாம், அவங்க எந்திரிக்காதபடி வந்து கெட்டி வச்சிடுறாங்க. அவங்க அந்த இடத்துல உட்காந்துருக்காங்க. அடுத்து வந்து லிங்கம் வந்து வராங்க. அக்கா சூப்பர்க்கா, நானே வந்து இந்த ஜானகி வந்து ஏதாவது பண்ணலாம்னு நினச்சிக்கிட்டு வெறி கொண்டு சுற்றிக்கிட்டு இருந்தேன், ஆனால் நீயே வந்து அவளை அடித்து இங்கே கெட்டி போட்டு வச்சிட்ட, சூப்பர்க்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து லிங்கம் சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா நாளைக்கான ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.